கட்டாயத்தின் பேர்ல நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தனா உன் வாழ்க்கையே வீணா போயிடுமா. அப்புறம் ஆயுசுக்கும் நீ கஷ்டப்படணும். சரியோ தப்போ உன் முழு விருப்பமும் இந்த கல்யாணத்துல இருக்கணும். இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா சொல்லுமா. அவ்வளவு பேருக்கு முன்னாடி உனக்கு சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கும் தான் நான் உன்னை தனியா கூட்டிட்டு வந்தேன். இல்ல மேடம், இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம். என்ன பரமா, ரிஷி கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? பரமா, உனக்கு இளமதி மேல லவ் இல்ல, ஆனா இளமதிக்கு உன் மேல பயங்கர லவ், அப்படிதானே? போலீஸ் மேலே கை வைக்கிறியா? இவனை ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போங்கடா. பரமனோட அம்மா யாருன்னு தெரியும்ல? கலாமா பத்தி தெரிஞ்சு இப்படி பண்ணீங்கன்னா விஷயம் வேற மாதிரி போயிடும். அவங்களுக்கு தகவல் போச்சு தானே இங்க வருவாங்க. இங்க இருந்து அவங்களுக்கு ஏதாச்சும் தகவல் போச்சு அவ்வளவு. என் கல்யாணத்துக்கு கொடைச்சல் கொடுத்த உன்னையே தூக்கி உள்ள வச்சாச்சு. இனிமேல் என் கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது. நாளைக்கு புருஷன் பொண்டாட்டியா இளமதி கூட வந்து உன்னை இங்க இருந்து ரிலீஸ் பண்றேன். பரம பாவம், அவனை கொண்டு போய் லாக்அப்ல வச்சிருக்காங்க. நாளைக்கு காலையில எனக்கு கல்யாணம் நடக்கும்போது பரமன் இங்க இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் போய் பரமனை பார்க்க போறேன். அவனை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உடனே வந்துருவேன். என்னம்மா இந்த நேரத்துல வந்திருக்க? அண்ணன் தயவு செஞ்சு பரமனை பாக்கிறதுக்கு விடுங்கண்ணே. சண்டைக்கோழி, நீ எதுக்கு இங்க வந்த?